S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி டைப் மாடுங்க. ஒரு அழகில் சிறந்த நல்ல நீட்டு போக்கூடிய ஒரு அற்புதமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். இந்த கறவையும் நம்ம கேரண்டி சொல்லி மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல நோட்டம் பாருங்க மாட்டை, ஒரு அழகான முகலட்சணத்தோடு நல்ல அற்புதமான மடியமைப்போடு இருக்குங்க. இந்த மடி இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நல்லா பெருக்கு எடுத்து தான் கண்ணு இறங்கும். மாடு ஒன்பது மாதம் சனியாக இருக்குது, ஒரு வாரத்தில் கண்ணு ஈனும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, அதிகபட்ச கறவை திறனோடு பார்க்குறீங்க, நல்ல ஃபேட்டஸ்னப்பில் பார்க்குறீங்க, நல்ல மடித்தொகையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனளிக்கும். இப்போவே மடி அற்புதமாக இருக்குங்க. அதே மாதிரி மாடு எடுக்கிறீங்கன்னா நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். கறவைக்கும் கேரண்டி சொல்லியே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. மாட்டோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது, நல்ல முகலட்சணமாகவும் இருக்குது மாட்டை பொறுத்தளவில். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த ஜெர்சி மாட்டுக்கான டீட்டெயில். சுழியும் சுத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மாட்டுக்கார் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.